போராட்ட இயக்கத்தினர் இணைந்து இந்த நாட்டில் இடம்பெற்ற வன்முறைகள், படுகொலைகள் போன்றவற்றிற்கான பயங்கரவாத தடை சட்டத்தை நீதி வேண்டும், நீதி வேண்டும், சமாதானத்தை, பயங்கரவாத தடை சட்டத்தை
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைக்கி இந்த காணொலி கணக்கு நிற்கிறோம்னா யாழ்ப்பாணத்தில் யாழ்ப்பாணம் கல்வியங்காடு தான் வந்து நாங்கள் ஏனென்று பார்த்தோம்னா இங்கே வந்து semmani புதைகுழிக்கு ஒரு நீதி வேணுமென்றதுக்காண்டி ஒரு போராட்டம் ஒன்று இடம்பெற போது அந்த போராட்டம் வந்து கல்வியங்காடுலேருந்து ஒரு நடைபயணியாக வந்து மேலே யாழ்ப்பாண வளைவு வரைக்கும் போக போகுது. அதான் நாங்கள் இன்றைக்கி இந்த காணொலியில் பார்த்துக்கொள்ள போகிறோம். நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து வேறு தொடர்ந்து காணொலி நீங்கள் பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. ஓகே வாங்க இப்போ காணொலி பார்த்தீங்கன்னா போராட்டத்துக்காண்டி தயாராகினா பாருங்க, உங்களுக்கு கொலைகளுக்கு நீதி வேண்டும், மன்னிப்பல்ல அப்படி அந்த நிறைய பதாகைகள்லாம் ஏந்தி கொண்டு நிற்கணும். அப்படி உங்களை தொடர்ந்து காட்டிக்கொள்கிறேன். இப்போ நாங்கள் நிற்கிற இடம் வந்து கல்வியங்காடு. அங்கே தான் semmani நோக்கி இந்த பயணம் வந்து அமைய போகுது. உங்களை தொடர்ந்து காட்டிக்கொள்கிறேன். நான் காட்டிக்கொள்கிறேன். சிங்களத்தால் எழுதப்பட்ட பதாகைகள், மற்றது வந்து இங்கிலீஷில் தமிழ் என்று எழுதப்பட்டு நிற்கணும். இதுதான் ஆரம்பிக்க போகுது. உங்களை தொடங்கி அப்படி காட்டிக்கொள்கிறேன்.
ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய அனைத்து வன்முறைகளுக்கும் படுகொலைகளுமான நீதி கோரும் பயணம் இப்பொழுது இந்த கல்வியங்காட்டு சந்தை பகுதியிலிருந்து ஆரம்பமாகின்றது. இந்த நாட்டிலே ஏற்படுத்தப்பட்டிருக்கின்ற படுகொலைகள், வன்முறைகள் அனைத்திற்கும் விரைவான நீதி கோரி இந்த நடைப்பயணம் யாழ் வளைவு நோக்கி செல்ல இருக்கின்றது. அன்பான உறவுகளே, நீங்களும் இந்த பயணத்தில் இணைந்து கொள்ள உங்களை அன்போடு அழைக்கின்றோம். அனைத்து வன்முறைகளுக்கும் படுகொலை படுகொலைகளுக்குமான நீதி கோரும் இந்த பயணம் இந்த காலத்தின் அவசியத்தை வேண்டியும் நாங்கள் எல்லோரும் ஒன்றாக திரண்டு இந்த நீதி கோரலை வலுப்படுத்த வேண்டியும் இந்த சமூக மாற்றத்துக்கான போராட்ட இயக்கம் இந்த சமாதானத்தை, பயங்கரவாத தடை சட்டத்தை பயங்கரவாத தடை சட்டத்தை, பயங்கரவாத தடை சட்டத்தை கொலையுண்டவர்கள் நிலத்திற்கு கீழ், கொலையுண்டவர்கள் நிலத்திற்கு கீழ், கொலையுண்டவர்கள் நிலத்திற்கு கீழ், மக்களின் வழிகளில், மக்களின் வழிகளில், மக்களின் வழிகளில் நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும். மௌனத்தை கலைப்போம், மௌனத்தை, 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 நீதிக்காய், நீதிக்காய், நீதிக்காய். வன்முறை இல்லாத உலகம், வன்முறை இல்லாத உலகம், வன்முறை இல்லாத உலகம். வன்முறைகளுக்கு, வன்முறைகளுக்கு, வன்முறைகளுக்கு பயங்கரவாத தடை சட்டத்தை, பயங்கரவாத தடை சட்டத்தை, பயங்கரவாத தடை சட்டத்தை கொலையுண்டவர்கள் நிலத்திற்கு கீழ், கொலையுண்டவர்கள் நிலத்திற்கு கீழ், கொலையுண்டவர்கள் நிலத்திற்கு கீழ், மக்களின் வழிகளில், மக்களின் வழிகளில்.
அது இப்போ பார்த்தோம்னா இந்த போராட்டக்காரர் வந்து இங்கேருந்து நடைபவனியாக வந்து யாழ் வளைவு வரைக்கும், அதாவது வந்து semmani நோக்கி போக போயினோம். இது நாங்கள் தொடர்ந்து காட்டிக்கொள்கிறோம் உங்களுக்கு.
நீங்களும் இந்த பயணத்தில் இணைந்து கொள்ள உங்களை அன்போடு அழைக்கின்றோம்.
இந்த பயணம் இப்பொழுது ஆரம்பமாக இருக்கின்றது. இந்த வீதிக்கு இடையூறு இல்லாமல் நாங்கள் இருவர் இருவராக ஒன்றன் பின் ஒன்றாக எங்களுடைய பயணத்தை ஆரம்பிப்போம். நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும். மௌனத்தை கலைப்போம். மௌனத்தை, மௌனத்தை, மௌனத்தை. நீதிக்காய், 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 நீதிக்காய். வன்முறை இல்லாத உலகம். சமாதானத்தை, பயங்கரவாத தடை சட்டத்தை, பயங்கரவாத தடை சட்டத்தை கொலையுண்டவர்கள் நிலத்திற்கு கீழ், கொலையுண்டவர்கள் நிலத்திற்கு கீழ், மக்களின் பலிகளில், மக்களின் பலிகளில் நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும். மௌனத்தை, மௌனத்தை, நீதிக்காய், நீதிக்காய், மௌனத்தை, நீதிக்காய். வன்முறை இல்லாத உலகம்.
நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும். மௌனத்தை, மௌனத்தை, நீதிக்காய், நீதிக்காய். வன்முறை இல்லாத உலகம், வன்முறை இல்லாத உலகம். வன்முறைகளுக்கு, வன்முறைகளுக்கு, நீதிக்காய், நீதிக்காய். வன்முறைகளுக்கு, வன்முறைகளுக்கு, வன்முறைகளுக்கு சமாதானத்தை, சமாதானத்தை, பயங்கரவாத தடை சட்டத்தை, பயங்கரவாத தடை சட்டத்தை.
அப்படியே பின்னால் பார்த்தோன்னா போலீஸாரும் அப்படியே தொடர்ந்து வரி நம்ம பாருங்க, உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன்.
நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும். மௌனத்தை, மௌனத்தை, நீதிக்காய், நீதிக்காய். வன்முறை இல்லாத உலகம், வன்முறை இல்லாத உலகம். வன்முறைகளுக்கு, வன்முறைகளுக்கு, நீதிக்காய், நீதிக்காய். வன்முறை இல்லாத உலகம், வன்முறை இல்லாத உலகம். நீதிக்காய், வன்முறை இல்லாத உலகம்.
அப்படியே பார்த்தீங்கன்னா semmani அப்படியே போய் அங்கே நல்ல ஒரு, அதாவது வந்து யாழ்ப்பாண வளைவுன்னு சொல்லுவாங்க, அது அது வரைக்கும் இப்போ போயினோம்.
சமாதானத்தை, பயங்கரவாத தடை சட்டத்தை, பயங்கரவாத தடை சட்டத்தை, பயங்கரவாத தடை சட்டத்தை. கொலையுண்டவர்கள் நிலத்துக்கு கீழ், கொலையுண்டவர்கள் நிலத்துக்கு கீழ். மக்களின் வரிகளில், மக்களின் வரிகளில், மக்களின் வரிகளில். நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும். நீதிக்காய், நீதிக்காய். வன்முறை இல்லாத உலகம், வன்முறை இல்லாத உலகம். வன்முறைகளுக்கு, வன்முறைகளுக்கு, வன்முறைகளுக்கு சமாதானத்தை, சமாதானத்தை, சமாதானத்தை. பயங்கரவாத தடை சட்டத்தை, பயங்கரவாத தடை சட்டத்தை, பயங்கரவாத தடை சட்டத்தை. கொலையுண்டவர்கள் நிலத்துக்கு கீழ்.
கொலையுண்டவர்கள் நிலத்திற்கு நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும். மௌனத்தை, மௌனத்தை, நீதிக்காய், நீதிக்காய். வன்முறை இல்லாத உலகம், வன்முறை இல்லாத உலகம், வன்முறை இல்லாத உலகம். வன்முறைகளுக்கு, வன்முறைகளுக்கு பயங்கரவாத தடை சட்டத்தை வல்லமை சமூக மாற்றத்திற்கான போராட்ட இயக்கத்தினர் இணைந்து இந்த நாட்டில் இடம்பெற்ற வன்முறைகள், படுகொலைகள் போன்றவற்றிற்காக நீதி கோரி மக்களாக ஒன்றிணைந்து நீதி வேண்டி ஒரு நடைபயணத்தை நாம் இப்பொழுது மேற்கொள்கின்றோம். இணைந்து கொள்பவர்கள் எங்களோடு இணைந்து இந்த நேரத்திலே பயணிக்கலாம். வல்லமை சமூக மாற்றத்திற்கான போராட்ட குழுவினரோடு அனைவரையும் கைகோர்க்க நாம் இந்த நேரத்திலே அன்போடு அழைத்து நிற்கின்றோம். இந்த நாட்டில் இடம்பெற்ற அனர்த்தம், போர், வன்முறை சம்பவங்கள், படுகொலைகள் இவ்வாறான அனைத்து விடயங்களுக்குமான நீதி கோரி வல்லமை சமூக மாற்றத்திற்கான இயக்கம் இன்று இந்த நடைபவனியை ஆரம்பித்திருக்கிறது. யாழ் வளைவு வரை இந்த நடைபயணம் இப்பொழுது இடம்பெற காத்திருக்கிறது. இங்கிருந்து இப்பொழுது யாழ் வளைவு வரை, semmani நோக்கிய நடைபயணத்திலே யாழ் வளைவு வரை இந்த பயணம் இடம்பெற காத்திருக்கிறது. ஆகவே எங்களோடு கைகோர்ப்பவர்கள் இந்த நடைபயணத்திலே இணைந்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். வல்லமை சமூக மாற்றத்திற்கான போராட்ட இயக்கத்தினர் இந்த நாட்டில் வன்முறை சம்பவங்கள் மற்றும் படுகொலைகளினால் உயிர்நீத்த உறவுகளுக்கு நீதி வேண்டி இந்த நடைபயணத்தை நாம் மேற்கொள்கின்றோம். ஆகவே நீதி வேண்டிய நமது நடைபயணத்திலே கைகோர்க்குமாறு உங்கள் அனைவரையும் அன்போடு அழைத்து நிற்கின்றோம்.